வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இதை பற்றி நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், இந்த மகாலய அமாவாசையை பற்றி. பட் எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி. அதனால தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், நான் கடைப்பிடிக்கிற சில விஷயங்கள் இந்த அமாவாசையை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு மகாலய அமாவாசை நமக்கு அக்டோபர் இரண்டு புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் நமக்கு மகாலய அமாவாசைங்க. இது பார்த்திங்களா உத்திராயம் நட்சத்திரத்தோடு இணைஞ்சு வருது இந்த அமாவாசை. உத்திராய நட்சத்திரம் பார்த்திங்களா சூரியனுக்கு உகந்த ஒரு நட்சத்திரங்க. அதனால தான் சூரிய பகவான் இருக்கும் போதே நம்ம வந்து பித்ரு வழிபாடு, பித்ரு காரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க பட்டிருப்பீங்க. பன்னிரெண்டு மணிக்குள்ளே பித்ருக்கு வந்து வ இலை போட்டு படையல் போடணும். பன்னிரெண்டு ஒரு மணிக்குள்ளே போட்டுடுவாங்க. நான் சொல்லியிருப்பேன், சாமி காரியங்கள் மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாக, அதாவது நாலு மணி அஞ்சு மணிக்கு கூட நம்ம வந்து படையல் போடலாம். ஆனால் பித்ரு வழிபாட்டுக்கு மட்டும் நம்ம வந்து முன்னாடியே பன்னெண்டு ஒரு மணிக்கு இலை போட்டு சாமி கும்பிடணும். சரி, எப்போங்க நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் எப்போ முடியுமோ, அதாவது இன்றைக்கி நைட்டே கூட போய் எங்கெங்கெல்லாம் வந்து நீர்நிலைகள், குளத்தங்கரை, ஆத்தங்கரை இருக்கோ அங்கே நீங்கள் தங்கிட்டு தர்ப்பணம் கொடுக்குற அந்தணர்கள்லாம் இருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் ஒன்பது, அதாவது நாளை காலையில் ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப ரொம்ப நல்லதும் தான். அதுக்கப்புறம் லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனால் நீங்கள் ஒன்பது மணிக்குள்ளே கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னு பார்த்தாலே, அதாவது மாதந்தோறும் அமாவாசை வரும். ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் இப்படி செய்கிறோமா, இலை போடுறோமா, தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. மகாலய மாதம் மாதந்தோறும் வர அமாவாசை நம்ம மூணு தலைமுறைக்கு மட்டும் கொடுத்தாலே போதும். மகாலய அமாவாசைக்கு மட்டும்தான் நம்ம வந்து இறந்து போன நம்ம முன்னோர்கள், நம்ம அதாவது என்ன சொல்லுவாங்க, அம்மா வழி சொந்தம், அப்பா வழி சொந்தம், மாமனார் வழி சொந்தம், மாமியார் வழி சொந்தம், ஏங்க நம்ம வீட்டில் வளர்த்து நம்ம கூடவே இருந்து நம்ம பெட் அனிமல்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, உயிர் உள்ள எல்லா பொருளுக்குமே நம்ம வந்து நம்ம கூட வாழ்ந்து முடிந்து இறந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், நம்ம வந்து எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நாளைய தினம் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இவங்களுக்கு தான் கொடுக்கணும், அவங்களுக்கு தான் கொடுக்கணுன்றது நாளைய மகாலய அமாவாசைக்கு விதிமுறை கிடையாது. நீங்கள் யாருக்கு வேணாலும், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், வேறு யாராவது உங்களுக்கு யாரெல்லாம் வந்து தெரிஞ்சாங்க, உங்கள் கூடவே இருந்து மறைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் நாளைய தினம் தர்ப்பணம் கொடுக்க ஒரு நல்ல நாளுன்னே நாளைக்கு வந்து நம்ம சொல்லலாங்க. மகாலய அமாவாசைக்கு பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஒரு கோவத்தோடு, அதாவது மாதம் மாதம் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கல, இலை போட்டு வழிபாடு செய்யலை அப்படின்னா ஒரு கோவத்தோடு இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைய தினம் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வந்து நீங்கள் இலை போட்டு பரிமாறும்போது கண்டிப்பாக அவங்களுடைய அருள் ஆசி உங்கள் என்ன சொல்கிறது, பரம்பரைக்கே கிடைக்கும்னே சொல்லலாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு தினத்தை கண்டிப்பாக நாளைக்கு மிஸ் பண்ணாதீங்க. நான் செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதை விட பெருசாக செஞ்சிங்களா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நாளைக்கு பார்த்தீங்களா பித்ரு பித்ருவோட முழு ஆசீர்வாதம் நமக்கு வந்து நாளைக்கு கிடைக்கணும்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஆத்தங்கரை குளத்தங்கரை அப்படி இல்லைன்னா கடற்கரையில் போயிட்டு நீங்கள் வந்து அழகாக குளிச்சுட்டு இன்று இரவே போய் நீங்கள் நைட்டு தங்கிட்டீங்களா அழகாக அங்கேயே குளிச்சுட்டு அங்கே வந்து நீங்கள் அந்தணர்கிட்ட வந்து எல்லாமே அவங்களே எல்லாமே உங்களுக்கு செஞ்சுருவாங்க. இன்னொன்று என்னென்னா ஒரு பேக்கெட் பொரி வாங்கிட்டு போயிடுங்க. நான் எப்போவுமே வாங்கிட்டு போயிடுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் அதாவது கடலில் இருக்கிற மீன்களுக்கு அந்த பொரியை வந்து நம்ம போடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய மியூ முன்னோர்கள் வந்து மீன் ரூபத்துலேயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களில் சொல்லியிருக்காங்க, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு அகத்திய கீரை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கொடுப்பீங்க, கொடுத்தும் இருப்பீங்க. அது கூட ரெண்டு மஞ்சள் வாழைப்பழமும் கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் கொடுக்கலாம். அது கூட இன்னமுமே பச்சரிசி கொடுத்தாலுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து வெல்லம் பச்சரிசி கொடுக்கறது வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் கொடுக்குறதும் ரொம்பவே நல்லதுங்க. காலையில் நான் சொன்ன மாதிரி தான் காலையில் பதினோரு முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து படையல் போட்டு முடிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. நான் அதாவது அமாவாசை தினங்களில் மட்டும் எப்பவுமே பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே இலை போட்டுருங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் இலை போட்டு நம்ம வந்து தீப தூப ஆராதனை அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வச்சு நாளைய தினம் வழிபாடு செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டா போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. முடியாதவங்க அதாவது ஊனமுற்றோருக்கு நாளைக்கு அன்னதானம் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏங்க நீங்கள் அதை பட் மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்க ஊனமுற்றோர் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது அதாவது கர்மக்காரர் வந்து யார் நமக்குன்னு பார்த்தீங்களா சனி பகவானுங்க. நம்ம அவருக்கே உணவளிச்ச மாதிரி அவர் வந்து நமக்கு வந்து ஆசி வழங்குவார். நம்ம பித்ருக்களுடைய ஆசியும் கிடைக்கும், சனி பகவானுக்குரிய அவரும் மனம் மகிழ்ந்து நம்மளை நீங்கள் உங்கள் பரம்பரையே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? நமக்கு வேறு என்னங்க வேணும்? நம்மளும் நம்மளும் நம்மளுக்கு பின்னாடி வர நம்மளுடைய சந்ததியர்னை வந்து நல்லபடியாக வாழணும். இது மட்டும்தானே நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்போம். நாளைய தினம் நான் ஒரு நாலு விஷயம் மெயினாக சொல்கிறேன். நாளைக்கு காலையில் தர்ப்பணம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் முன்னோருக்கு படையல் போடணும், அதுக்கப்புறம் தான தர்மங்கள் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நாளைக்கு நாங்கள் வந்து கோலம் போடலாமா இல்லை பூஜை அறையில் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாளைய தினம் பித்ரு வழிபாட்டிற்கே உரிய ஒரு தினம். நீங்கள் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்களா பூஜை அறையில் ஏற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் வழிபாடெல்லாம் நாளைக்கு வந்து பித்ரு வழிபாடு மட்டும்தாங்க செய்யணும். எங்கள் மாமனார் மாமியார் இருக்காங்கக்கா, நாங்கள் செய்யலாமா, இல்லை வேறு ஏதாவது எங்களுக்கு இந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, நாங்கள் செய்யலாமான்னா நாளைய தினம் நான் சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன உங்ககிட்ட இருந்து மறைஞ்ச ஒரு சின்ன பெட் அனிமல்ஸாக இருக்கலாம், வேறு யாரோ ஒருத்தர், நண்பர்கள், உற்றார், உறவினர், அக்க வீட்டு அக்கத்து வீட்டுக்கார், பக்கத்து வீட்டுக்கார், யாராக வேணா இருக்கலாங்க. நீங்கள் யார் புல் பூண்டு பூச்சி எல்லாத்துக்குமே நாளைய தினம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் ஒரு கைப்பிடி சாதம் வைக்கிறது, எள்ளு கலந்து தயிர் கலந்து நீங்கள் வந்து சாதம் வைங்க. இது எல்லாமே எங்களுக்கு முடியாதுங்க, நாங்கள் இதெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எள்ளு தயிர் கலந்து நீங்கள் காகத்துக்கு சாதம் வச்சுட்டு காகம் சாதத்தை எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோலம் போடுறது அந்த அளவுக்கு நாளைக்கு நல்லது கிடையாது. பதினஞ்சு நாள் இந்த மகாலய பட்சம் தொடங்குனதுலேருந்தே கோலம் போடாமலும் இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இப்போ யாரும் இருக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் கோலம் போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைங்க நாளைக்கு எங்கள் வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனு, குழந்தைக்கு பர்த்டே, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா செம்மண் கொண்டு நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். நான் அப்படி தாங்க செய்யறது. இது எல்லாமே வந்து எனக்கு இந்த பத்து வருஷ காலமாக நான் வந்து எங்களோட மாமனாருக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது எங்களுக்கு ஐயருங்க, அதாவது அந்தணர்கள் சொன்னதை தான் நான் வந்து உங்களோட நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது தெரியும், இல்லை நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் செய்வீங்கன்னா கண்டிப்பாக என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.